குழப்பம் இருக்கிறதுனா திமுக கூட்டணி தான். இந்த கூட்டணியில ஒரு குழப்பமும் இல்லை. கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றதும் எப்பவும் சொல்றது தான். என்டிஏ ஆட்சி தான். இன்னைக்கு இந்தியா நடக்கிறது என்டிஏ ஆட்சி தான். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. மந்திரி சபையிலும் கூட்டணி இருக்காங்க. ஆனா இங்க திருமாவளவன் நேத்து ஒண்ணு பேசினாரு, இன்னைக்கு ஓன்னு அழுதுட்டாரு. இன்னைக்கு நான் அப்படிலாம் பேசல, என்னைக்கு இருந்தாலும் திமுக தான். இந்த மாதிரி சலசலப்புக்குலாம் அங்க இல்ல இல்ல. அதனால எங்க இவங்க வந்துருவாங்களோன்ற பயம் திமுக கூட்டணிக்கு வந்துருச்சு. திமுக கூட்டணி வந்ததுனால என்ன பண்றாங்க?
இல்ல, ஆனா திமுக கூட்டணி ஏன் பயப்பட போகுது? இப்போ திமுக கூட்டணி வந்து வலிமையானதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை அவங்க கூட்டணியில நீங்க சொல்வது போல எழற கூக்குரல்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய சீட்டுகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான கூக்குரல்களாக தான் இருக்குதே ஒழிய கூட்டணியை விட்டு வெளியே வர்றதுக்கான குரல்களாக கிடையாது.
இங்க மந்திரி சபையில இங்க தமிழ்நாட்டுல கூட்டணி வந்தது இல்லை
நீங்க அதுக்கு ரெடியா இருக்கணும்ன்ற ஒரு பார்வை தான், ஒரு எண்ணத்தை தான் அதிமுகவுக்கு பாஜக கொடுக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லைங்க. இந்த கூட்டணி அரசு விஷயத்துல வந்து நீங்க எனக்கு தெரிஞ்சு யாராலையும் அது இப்ப கணிக்க முடியாது.
அதிமுக கூட்டணி அப்படிங்கிற வார்த்தை பிரயோகத்தை பாஜக பயன்படுத்துதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது, என்டிஏ கூட்டணி அப்படின்னு தான் பயன்படுத்துறாங்க. அதிமுகவே என்ன இருந்தாலும் பாஜக பயன்படுத்திக்குது அண்ட் அவங்கள டவுன் பண்ணிட்டு பாஜக மேல வர பாக்குது. இங்க தோழமையா செயல்படுற அதிமுக மீது பாஜகவுக்கு இப்படிப்பட்ட பார்வைதான் இருக்கா அப்படிங்கிற ஒரு விமர்சனம்லாம் இல்ல பேச்சுக்கள் வைக்கிறாங்கல்ல, அதுக்கு பாஜக என்ன பதில் சொல்லிக்கிறீங்க? பாஜகவோட கூட்டணி அமைத்த காரணத்தினால் இங்க அதிமுகவோட கூட்டணி வைப்பதற்கு யாரும் தயாராக இல்லை, முக்கியமாக பெரிய கட்சிகள் யாரும். அதாவது சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி, அதிமுக பாஜக ஒரு வலிமையான கூட்டணி நினைச்சா பலர் பல கட்சிகள் இந்நேரம் வந்து சேர்ந்திருக்கணுமே, ஏன் இன்னும் சேரல அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அதிமுக பாஜக கூட்டணி யாரும் வரமாட்டாங்க. திமுக கூட்டணி ரொம்ப சிறப்பா இருக்கும். அவங்க இன்னும் பல கட்சிகள் வரும்.
சீட்டு பிரச்சனையை விட பிரதான பிரச்சனையா இங்க பாஜக எதிர்ப்புன்ற அந்த புள்ளியில தானே இணைஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதிமுக கூட
யாருங்க அது? நான் நான் சொல்றேன் அது அது மாதிரி யாரு சொல்லுங்க? காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் தான் சொல்றீங்க. அவங்க இங்க வரணும், வேற எங்க வெளில போறாங்க? நாங்க சொல்றது திமுக கூட இருக்க மாட்டாங்கன்னு சொல்றோம். என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக பலத்த அடி வாங்கும். அதிமுக பாஜக கூட்டணி வரும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜகவை சேர்ந்தவரும் வழக்கறிஞருமான திரு kumaraguru அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இந்த விஷயங்களை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயமா பாஜகவை மையப்படுத்தி பேசப்பட்டுட்டு இருக்கிறதுல அமித்ஷா அவர்களுடைய வருகை அதிலிருந்தும் சரி, இல்லை பா அதிமுக பாஜக கூட்டணி வந்ததுலேருந்தேவும் சரி, அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பொருந்தா கூட்டணி, ஒரு கம்பல்ஷன் பேரில் வைக்கப்பட்ட கூட்டணி, ஒரு விரும்பத்தகாம தான் வந்து விருப்பமே இல்லாமல் தான் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், மிரட்டலின் அடிப்படையில் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணின்றது எப்படி இருக்குது? இப்போது அமித்ஷா அவர்கள் வரும்போது கூட நிர்வாகிகள் மத்தியில் பேசும் பொழுது அதிமுகவினர்கிட்ட அதிமுக கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வச்சுக்காதீங்க, நல்ல ஒரு இணக்கப்போக்கா சகோதரத்துவமாக வேலை செய்யுங்கன்ற இன்புட் கொடுத்துட்டு போகிறாரு. அப்படின்ற பொழுதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இன்னமும் பாஜகவினரும் அதிமுகவினரும் பொருந்தாம தான் இருக்கிறாங்களா, ஒன்றா வேலை செய்யறதுக்கு தயாராக இல்லாமல் தான் இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஷயம் பேசு பொருளாக இருக்குது அரசியல் வட்டாரத்தில். ஸோ பாஜகக்குள்ள என்ன நிலவரமாக இருக்கிறது இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வாழ்க்கை ஃபுல்லாக ஒத்துமையாக இருங்கப்பா அப்படின்னு கேட்டால் படிச்சுட்டா இருக்காங்க அர்த்தம்.
ம்
ஒரு அறிவுரை சொல்லும்போது நல்லபடியாக லா லைஃப் லாங் ஒத்துமையாக இருக்கணும்ப்பான்னு சொன்னால் இப்போ ரெண்டு பேரும் வெட்டு குத்தில் இருக்காங்க அர்த்தம் இல்லை.
ம்
ஒரு அட்வைஸ் பண்ணும்போது ரெண்டு பேரும் இணக்கமாக போங்க, ஏன்னா தலைமை வந்து இணக்கமாக போகிறத நாங்கள் விரும்புகிறோம்னு சொல்லிட்டா தொண்டனும் இணக்கமாக போகிறதுக்கான உண்டான ஒரு அட்வைஸ் அது. இன்னொன்று, கூட்டணியில் குழப்பமா குழப்பமான ஒரு குழப்பமும் இல்லை. குழப்பம் இருக்கிறதுனா திமுக கூட்டணியில் தான், இந்த கூட்டணியில் ஒரு குழப்பமும் இல்லை. கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்கிறதும் எப்பவும் சொல்கிறது தான், என்டிஏ ஆட்சி தான். இன்னைக்கு இந்தியா நடக்கிறது என்டிஏ ஆட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. மந்திரி சபையிலையும் கூட்டணி இருக்காங்க. ஆனால் இங்கே மந்திரி சபையில் இங்கே தமிழ்நாட்டில் கூட்டணி வந்ததில்லை. கூட்டணி அரசாக வர்றதுக்கு வந்து யார் கையிலையும் இல்லை, நம்ம கையில இல்லை, உங்கள் கையிலையும் இல்லை. அது ரிசல்ட்ஸை பொறுத்து இருக்கு, அன்னைக்கு முடிவு பண்ண வேண்டியது. ஆனால் எடப்பாடி அவர்கள் தான் தலைமையில் தான் கூட்டணி, அவர் தான் முதல்வர்.
ஆனால் அதற்கான ஒரு ஒரு நீங்கள் அதுக்கு ரெடியாக இருக்கணுன்ற ஒரு பார்வை தான், ஒரு எண்ணத்தை தான் அதிமுகவுக்கு பாஜக கொடுக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லைங்க, இந்த கூட்டணி அரசு விஷயத்துல வந்து நீங்க எனக்கு தெரிஞ்சு யாராலையும் அது இப்போ கழிக்க முடியாது. திமுக இருந்ததுன்னா திமுக வந்து அப்ப இருந்த நிலைமை பார்த்துருக்கீங்க, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி அரசு தான் இருக்க வேண்டியது. மத்தியில கூட்டணி அரசு, தமிழ்நாட்டில் காங்கிரஸோட தயவுல தான் திமுகவும் இருந்தது. ஜெயலலிதா அவர்கள் கூட அடிக்கடி மைனாரிட்டி அரசுன்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து உங்ககிட்ட சீட்டே கிடையாதுன்னு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஆக்சுவலாக அவங்க கூட்டணி அரசு கொடுத்துருக்கணும், அவங்க கொடுக்கல. ஈவி கே செல்வன் கூட கேட்டார், ஓப்பனாக கேட்டார், எங்களை மந்திரி சபையில் சேருங்க, நீங்க மட்டும் அங்கே அஞ்சு மந்திரி இருக்கீங்களே, அப்போ எங்களுக்கு இங்கே முட்டு கொடுத்து நாங்கள் தானே உங்களை நிற்க வைக்கிறோம், எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லும் போது முடியாதுன்னு சொன்னாங்க. டிஆர் பாலு போயிட்டு முடியாதுன்னு சொன்னோடனே என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா முழுக்க இருக்க உங்கள் கூட்டணி நிற்கணும்னா நாங்கள் சப்போர்ட் எங்கள் சப்போர்ட்டு தான் நிற்குது, நான் எங்கள் தமிழ்நாட்டில் கூட்டணி கேட்டிங்கன்னா அரசில் கே பங்கு கேட்டிங்கன்னா உங்களை விட்டு நாங்கள் போய்டுன்னு மிரட்டினாங்கன்னு சோனியா காந்தி என்ன பண்ணாங்க, இனிமேல் யாரும் வாயை தரக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ ஸோ அந்த மாதிரி கட்சியெல்லாம் இது கிடையாது, அதிமுக கிடையாது, பாஜக கிடையாது.
ம்
எதையுமே இப்போ முடிவு பண்ண முடியாது. கூட்டணி அரசா இல்லையான்றதுலாம் இப்போ எதுவுமே பேச முடியாது. அதான் எங்கள் தலைவர் நயினார்னு கூட கரெக்டாக சொல்லியிருக்காரு, முதல்வர் எங்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவர்கள் தான். யார் அப்புறம் என்ன பண்ணுவாங்க, என்ன அரசுன்றதுலாம் இப்போ எதுவும் பேச முடியாது, அதெல்லாம் அப்புறம் தான் பேச முடியும்.
ம்
அப்படி ஏதாவது இருந்தால் இணக்கமான சூழ்நிலை தான் வருமே தவிர திமுக மாதிரி நான் இப்படித்தான் பண்ணுவேன், என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்ற இந்த பிக் பிரதர் ஆட்டிடியூட் இங்கே வரவே வராது.
இல்லை, அதுதான் இப்போது இந்த விஷயத்துல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறது, இங்கே முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்கிற பாஜக இங்கே தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி அப்படிங்கிற வார்த்தை பிரயோகத்தை பாஜக பயன்படுத்துதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது, என்டிஏ கூட்டணி அப்படின்னு தான் பயன்படுத்துறாங்க. அப்போ இதன் மூலமாக என்டிஏ கூட்டணின்னு வரும்பொழுதே அது வந்து பாஜகவினுடைய முகமாக தானே பார்க்கப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே அதிமுகவை கொஞ்சம் டவுன் பண்ணி bjp மேலே நிற்பதற்கான மக்களினுடைய பார்வையில் இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதிமுகவே என்ன இருந்தாலும் பாஜக பயன்படுத்திக்குது அண்ட் அவங்கள டவுன் பண்ணிட்டு பாஜக மேலே வர பார்க்குது. இங்கே தோழமையாக செயல்படுற அதிமுக மீது பாஜகவுக்கு இப்படிப்பட்ட பார்வை தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு விமர்சனம்லாம் இல்லை பேச்சுக்கள் வைக்கிறாங்கல்ல, அதுக்கு பாஜக என்ன பதில் சொல்லிக்கணும் நீங்க?
நீங்க என்ன வேணா பேசிக்கிங்க, அதை பத்தி கவலை இல்லை.
ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெரிய கட்சிகள் தம்
இல்லை, ஏன்னா ரீசெண்டாக கவனிச்சா அதிமுக கூட்டணின்ற பேச்சு வழக்கே இல்லை இங்கே. இப்போ அந்த வார்த்தை பிரயோகமே இல்லை.
ம்
என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி.
என்டிஏ கூட்டணி தானே.
குறி எஸ் குறிப்பாக இப்போ பாஜக தரப்புல இருந்து சொல்லப்படுவது எஸ் ஆஸ் யூஷுவல் பாஜக அப்படி தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதன் மூலமாக அதிமுகவை விட பாஜகவை முன்னிறுத்துகிறதா தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஏ எங்கள் கட்சி நாங்கள் அதுதாங்க முன்னிறுத்துவோம். நாங்கள் இது என்ன இது, நான் எங்கள் கட்சியை நாங்கள் தான் முன்னிறுத்துவோம்.
எஸ் எஸ்
ஆனால் எங்கேயுமே எங்கள் தலைவர் நயினார் அவர்களும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி, அதிமுகவோட நாங்கள் பெரிய கட்சின்னு எங்கேயுமே சொல்லல. தமிழ்நாட்டில் அதிமுக திமுக தான் இரு பெரிய பெரிய கட்சிகள். எங்கள் கூட்டணியில் அதிமுக இருக்கிறதுனால அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி தமிழகத்தில், பாஜக தலைமையிலான என்டிஏ இந்தியா முழுக்க. இதுதான் எங்களோட ஃபார்முலா. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி தான் இருக்கும். ஆனால் நாங்கள் பேசும்போது அதிமுகவுடன் பாஜக இருக்குன்னு சொல்ல முடியாது. இல்லை, நாங்கள் பாஜக அதிமுகன்னு சொல்லுவோம். அதிமுக பேசும்போது அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்கணும்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடத்துலையும் அப்படி தானே. கல்யாண பத்திரிக்கை போடுவங்க கூட மணமகன் அவர் பேரை போடுவாங்க, மணமகள் அவங்க வீட்டு பேர் போடுவாங்க. இதில் வந்து ஏன் நீங்கள் அவர் பேரை சொல்லலை அப்படின்னா அப்படிதான் இருக்கும். ஏன்னா இப்போ கூட்டணி அமைஞ்சிருச்சுங்க, அங்கே சலசலக்குது, கூட மார்க்சிஸ்டே வந்து கணக்கு தெரியாமல் திமுக பேசுதுன்றாங்க. கடுமையான வார்த்தை.
ம்
அறு ஒம்பது தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் முடிச்சுட்டு இருந்தாங்க, ஐம்பது கூட தாண்டல, கணக்கு ஒழுங்காக பார்க்க சொல்லுங்கன்னு சொல்கிற அளவுக்கு கடுமையான சொற்கள். திருமாவளவன் நேற்று ஒன்று பேசினாரு, இன்னைக்கு ஓன்னு அழுதுட்டார். இன்னைக்கு நான் அப்படிலாம் பேசல, என்னைக்கு இருந்தாலும் திமுக தான் ஒன்று. இந்த மாதிரி சலசலப்புக்கெல்லாம் அங்கே இல்லை இல்லை. அதனால எங்கே இவங்க வந்துருவாங்களோன்ற பயம் திமுக கூட்டணிக்கு வந்துருச்சு.
ம் இல்லை, ஆனால் திமுக கூட்டணி ஏன் பயப்பட போகுது?
திமுக கூட்டணி வந்ததுனால என்ன பண்றாங்க
இப்போ திமுக கூட்டணி வந்து வலிமையானதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை அவங்க கூட்டணியில் நீங்கள் சொல்வது போல எழற கூக்குரல்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய சீட்டுகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான கூக்குரல்களாக தான் இருக்குதே ஒழிய கூட்டணியை விட்டு வெளியே வர்றதுக்கான குரல்களாக கிடையாது. இங்க பாஜக கூட, ஆனா இங்க அதிமுக பாஜக கூட்டணியில தான் பாஜகவோட கூட்டணி அமைத்த காரணத்தினால் இங்க அதிமுகவோட கூட்டணி வைப்பதற்கு யாரும் தயாராக இல்லை.
இது வரைக்கும்? ம்
முக்கியமாக பெரிய கட்சிகள் யாரும் இப்ப இருக்கிற தேமுதிக கூட கொஞ்சம் வெளியில போற மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. மேபி அவங்க திமுக நோக்கியோ அல்லது விஜய் நோக்கியோ போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இபிஎஸ் அவரோட அவங்களோட எம்பி சீட் தொடர்பாக என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் பிரேமலதா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது நீங்க என்னது அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சோன்னு ஒரு மாபெரும் கூட்டணி அமைஞ்சிரும்னு எதிர்பார்த்த அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இப்போ வரைக்கும் நிலவிக்கிட்டு இருக்குன்ற ஒரு பார்வை இருக்குல்ல. ஏன்னா யாரும் என்ன கூட்டணிக்கு வரல.
இல்லை இல்லை நீங்கள் இப்போ ஒரு நீங்கள் முன்னாடி சொல்லும்போது வார்த்தை சொன்னீங்க, அங்க வந்து சலசலப்புலாம் இல்லை. மேபி பார்கெனிங் பவர் அதிகமாக்குறதுக்காக அவங்க பேசிட்டு இருக்காங்க.
எஸ் எஸ் ஆமா.
கூட்டணி விலகிற மாதிரி தெரியல. நீங்க உங்க நினைவுக்கு சொல்றேன், தமிழகத்துல எந்த கூட்டணியிலேருந்து கட்சி விலகின கட்சி கூட்டணி பேசிட்டு இருக்கும்போது இன்று முதல் கூட்டணி இல்லைன்னு சொல்லி வெளில வராங்கல்ல, அவங்க வர்ற கட்சிகள் எல்லாமே நான் கேட்குற சீட்டு கொடுக்கலன்னு வராங்களா, இல்லை இப்பதான் தெரிஞ்சு திமுக கொள்கை வேற நாங்க கூட இருக்க மாட்டோம் வெளில வராங்களா?
ம்.
கூட்டணியில பேசிட்டு இருக்காங்க இல்லைங்க, திமுக பேசிட்டு இருக்குது அஞ்சு சீட்டு பத்து சீட்டுன்னு டக்குன்னு ஒரு கட்சி வெளில வந்துட்டு இல்ல திமுகவோட கூட்டணி வெளியேறுகிறோம்ன்றாங்கல்ல, சொல்லிட்டு நிறைய சொல்லியிருக்காங்களே, அதெல்லாம் எதன் அடிப்படையில சொல்றாங்க?
ஆமா. ஆமா. ம்.
நான் கேட்ட சீட்டு கொடுக்கணும்னு அடிப்படையில் கேட்கறாங்களா, இல்ல கட்சியோட கொள்கை உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்களா?
வெளியில சொல்றது கொள்கைன்னுவாங்க, உள்ளுக்குள்ள ஆனா சீட்டா தான் இருக்கும்.
இல்ல வெளியில வெளியில சொல்றதே வந்து நாங்கள் கேட்கும் சீட்டை கொடுக்கல, திமுக வந்து வேற மனப்பான்மை மாறிடுச்சு, நாங்கள் தனித்து போட்டிடுவோம் சொல்றது எல்லாமே சீட்டுங்கிற அந்த எண்ணிக்கை அடிப்படை தான்.
ம். ம்.
நீங்க அது சர்வசாதாரணமாக கடந்து போறீங்க.
ம்.
சீட்டை வச்சுதான் இங்க கட்சிகள் கூட்டணியே.
ம்.
லாஸ்ட் மினிட்ல வைகோ லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல கை காமிச்சு நேரா போனார்ல, அதுவும் சீட்டுக்காக தான்.
ம்.
அதிமுக திமுக வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க, கட் அவுட்லாம் வச்சுக்கிட்டு நேரா போயஸ் கார்டன் போனாரு கொள்கை ரீதியாவா?
ம்.
திடீர்னு இப்பதான் எனக்கு தெரிஞ்சது அதிமுக சிறந்த கட்சின்னு. கேட்டு பாக்குற சீட்டு கிடைக்கல.
அதான் நீங்க சொல்றது போல சீட்டு பிரச்சனை அவ்வளோ பிரச்சனையா உருவெடுத்தாலும் கூட அவங்க வெளியில வந்து அதிமுக கூட ஏன் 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 சேர போறாங்க? ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற சீட்டு பிரச்சனையை விட பிரதான பிரச்சனையா இங்க பாஜக எதிர்ப்புன்ற அந்த புள்ளியில தானே இணைஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதிமுக
யாருங்க அது? நான் நான் சொல்றேன் அது அது மாதிரி யாரு சொல்லுங்க? காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் தான் சொல்றீங்க. விடுதலை சிறுத்தைகள் தான் அவங்க இங்க வரணும், வேற எங்க வெளில போறாங்க? நாங்க சொல்றது திமுக கூட இருக்க மாட்டாங்கன்னு சொல்றோம். எல்லாம் இங்க வந்து சேர்ந்துருவாங்க, திமுக தனித்து விடப்படும்லாம் சொல்லல. அங்க இருக்கிற கூட்டணி சலசலப்பு ஆயிடுச்சு. ரெண்டாவது பாருங்க, மொத்தமாவே மக்கள் போன தடவை ஓட்டு போட்டது நாலு ப நாலு ஐந்து சதவீதம் தான் வித்தியாசம். பத்து வருட அதிமுக ஆட்சிக்கு அப்புறம் கூட ஜெயலலிதான்ற ஆளுமை இல்லாம இருக்கிற எடப்பாடி அவர்கள் தலைமையில கூட எடப்பாடி அவர்கள் எடுத்த சீட்டு அறுபத்தேழு. திமுக வந்து பத்து வருஷம் தொங்கி தொங்கி கஷ்டப்பட்டு வரும்போது கூட அவங்களால ஃபுல் மெஜாரிட்டி வர முடியல. அறுபத்தேழு சீட்டு கொடுத்துட்டாங்க இவங்களுக்கு. அப்படின்னா மக்கள் மத்தியில இன்னும் திமுக எதிர்ப்பு என்றைக்குமே இருக்குது. இப்ப நீங்க சொன்ன அந்த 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 கூட்டணி கால்குலேஷன்ஸ் இருக்கு பாருங்க, அதனாலதான் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் அதிகம் வாங்கிட்டு இருந்தாங்க. அது இப்போ தமிழகத்துல ஜென்ரல் பப்ளிக்கு திமுக மேல வெறுப்பு அதிகமாயிடுச்சுன்னு நாங்க சொல்றோம். அதுவும் பர்டிகுலர் நம்ம நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம், இந்த டாஸ்மாக் ஊழலுக்கு அப்புறம், இந்த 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 இவங்க ஆகாஷ்லாம் வந்ததுக்கு அப்புறம், ம மணல் ஊழல்ல இருந்து பொன்முடி பேசுனதுல இருந்து எல்லாரும் பாக்குறாங்க. இந்த சட்டம் ஒழுங்கு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இங்க சிட்டில இருக்க உங்களுக்கு தெரியல, கிராமத்துல போனீங்கன்னா சட்டம் ஒழுங்கு வந்து மக்கள் அவ்வளவு பயந்து இருக்காங்க. அதுக்கு கீதா ஜீவன் சொல்றாங்க, குற்றம் அதிகமாகுதுன்னு கேட்டா இல்ல இல்ல மக்கள் தெளிவா இப்பதான் வந்து குற்றத்தை சொல்றாங்க. அதிமுக பீரியட்ல குற்றம் நடந்தாலும் அப்படியே அப்படியே அமைதியா இருந்துட்டாங்க. இந்த மாதிரி விளக்கெல்லாம் கேட்க முடியாது நீங்க. அப்படி இருக்கிற மக்களே புரிஞ்சுட்டாங்க ரோட்ல நடக்க முடியல.
குழந்தைங்க இப்ப தாம்பரத்தில் நடந்த பிரச்சனை பாருங்க, காப்பகத்துல எங்க தான் குழந்தைங்க சேஃபா இருக்க முடியும்? இந்த கட்சியில ஒரு ஞானசேகரனை பிடிக்கிறீங்க, சின்ன குழந்தை கேள்வி கேட்குது, எப்படிங்க இவ்வளவு பெரிய அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒருத்தர் போயிட்டு வர முடியும், அவர் ஒருத்தர் தான் பண்ணாராங்கன்றாங்க. மா சுப்பிரமணியன் சொல்ற வார்த்தையை பாருங்க, நான் சொல்றத கோர்வையா பாருங்க. மா சுப்பிரமணியன் சொன்ன வார்த்தை தெரியுமா? அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, நாங்க வந்து புயல் சமயத்தில் அப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது பசியா இருக்கும்போது கட்சி கட்சியில கட்சிக்காரங்க வந்து கூப்பிட்டு அவங்ககிட்ட இருந்து பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் ரோடிலிருந்தே சாப்பிட்டோம். பாத்தீங்களா? அதை ரோட்லயே சாப்பிட்டோம்னாரு. அவர் போட்ட அந்த கிளிப்பிங் போட்டு பாருங்க, ரோட்ல சாப்பிட்டாரு வீட்டுல சாப்பிட்டாருன்னு பெட்டு மேல உட்காந்து. அப்ப எதையோ மறைக்க நினைக்கிறீங்க. மக்கள் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, ஒரு மந்திரியே எப்படி போய் சொல்றாருன்னா சாமானியம் எப்படி போய் சொல்லுவாங்க, கட்சிக்காரங்க எப்படி சொல்லுவாங்க? அப்போ மக்கள் மத்தியில இவங்கள்ட்ட பாதுகாப்பு கிடையாது, ஊழலுக்கு எந்த விதமான காரணமும் கிடையாது. கூசாம அவங்க பாட்டுக்கு நாங்கள் ஊழலே செய்யலைன்னு கோர்ட்டுக்கு வராங்க. குழந்தை கற்பழிக்க கற்பழிக்கப்படுது, அது சுவமோட்டவா வந்து சிபிஐ கொடுக்குறாரு ஹைகோர்ட் ஜட்ஜு, அதை எதிர்த்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி போய் எஸ்ஐடி மாத்திட்டு வராங்க. யாரை காப்பாற்றுறது இந்த அரசாங்கம் நடக்குது அப்படின்ற பயம் மக்கள் மத்தியில வந்துருச்சு. அதனால திமுகவோட கிராஃப் இறங்கிடுச்சு. நீங்க என்னதான் முட்டு கொடுத்தாலும் அங்க இருக்க திமுக இருக்க கூட்டணி இருக்குல்ல, அவங்களே வெளியில வரத்துக்கு உண்டான காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கேட்கிற சீட்டு அதிகமா கேட்கிறோம் கொடுக்கலன்னு. ஒண்ணு புரிஞ்சுங்க, இன்னைக்கு இருக்க மார்க்சிஸ்டோ விடுதலை சிறுத்தைகளோ எங்களுக்கு திமுக மேல அதிருப்தி ஆயிடுச்சு, அவங்க கொள்கை சரியில்லை, டாஸ்மாக் ஊழலை பொறுத்துக்க முடியலன்னு சொல்ல முடியாது. சொன்னீங்கன்னா மக்கள் சிரிப்பாங்க. அவங்க வெளில வரத்துக்கு ஒரே காரணம் என்ன? அதிக சீட்டு கேட்டோம் கொடுக்கவில்லை, இதானே ஒரே காரணமா இருக்கும். அதுக்கு தான் இப்பயே ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே, நாங்க பழைய மாதிரிலாம் கிடையாது, எங்களுக்கு சீட்டு அதிகமாக வேணும், சீட்டு அதிகமாக கேட்கறதுக்கு என்னன்னா இப்படியே வால்யூம் ஏறிக்கிட்டே போகும். கூட்டணி அந்த மெயின் பிப்ரவரி பக்கம் போனீங்கன்னா எனக்கு முப்பது சீட்டு கேட்பாங்க, மார்க்ஸ் சிரிக்காம கேட்பாங்க. கம்யூனிஸ்ட் முப்பது கேட்கும், திருமாவளவன் வேண்டுட்டு ஐம்பது கொடுன்னு கொடுக்க முடியாது. அப்ப என்ன ஆகும், வெளியேறுகிறோம் அப்படின்னுவாங்க. எதுக்குன்னா திமுக கூட போயிட்டு இனிமேலும் தோல்வி சந்திக்க வேண்டாம், மக்கள்கிட்ட போய் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வெளியில வந்து ஒரு கூட்டணி அமைக்கலாமே. ஏன் நீங்க அவங்க அங்கிருந்து கூட்டணி வந்து எங்கள்கிட்ட தான் வரணும், எங்க இருக்கா போலாமே, வேற எங்க கூட்டணி போங்க. அப்ப திமுக தோக்குவது உறுதி. அதான் நாங்க திமுக தோற்பது உறுதி. தோக்கடிக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணி தான். அந்த கூட்டணியில பாஜக எல்லாரும் ஒன்னா நாங்க நிக்கிறோம், கட்டுக்கோப்பா நிக்கிறோம். தேமுதிகவும் சொல்லிட்டாங்க, வாயில சொன்ன வார்த்தைன்றதுனால தான் இப்படி ஆயிடுச்சு, நாங்க சரியா இது பண்ணிக்கல, இப்ப எழுதியே கொடுத்துட்டாங்க. பொறுமையா இருக்கிறது தான் அரசியல் ரொம்ப முக்கியம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. பொறுமை தான் என்னைக்கும் வெல்லும் அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன அர்த்தம்? தேமுதிக போயிடுச்சுன்னு அர்த்தமா? ஒரு பக்கம் சீட்டு கொடுக்கணும்னு எழுதி கொடுத்துட்டாருங்க, ராஜ்யசபா சீட்டு கொடுக்கப்படும் சொல்லிட்டாரு. அப்பார்ட் ஃப்ரம் எம்எல்ஏ சீட்ஸ் இங்க இருப்பாங்களா, ஒண்ணுமே சொல்லாத இடத்துக்கு போவாங்களா? நம்மளே நினைச்சுக்க வேண்டியதுதான். ஏன்னா ஒண்ணுமே இல்லாம ரெண்டே ரெண்டு ஒரு நாலஞ்சு கூட்டணி சேர்ந்தே பதினெட்டு பர்சன்ட் வாங்கின கூட்டணி அதிமுக இன்னும் ரெண்டு மூணு கட்சி சேர்ந்ததுன்னா ஆட்சி அமைக்கிறது உறுதி.
ம்.
அது மக்களுக்கு தெரியுது. திமுகவோட பத்திரிகையாளர்களுக்கு தான் கோபம் வருது.
இல்லை, அதாவது இப்போ அதிமுக பாஜக கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு நினைச்சா இங்க இருக்க நிறைய கட்சிகள் வந்து சேர்ந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். மாறாக ஏற்கனவே இருந்த எஸ்டிபிஐ தான் வெளியே போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பிரதானமாக இருக்கிற வேறு சில கட்சிகள் எதுவும் இன்னும் வந்து ஜாயின் பண்ணல. தேமுதிகவும் போகலை, இருக்கிறாங்க, அதிமுக கூட தான் இருக்கிறாங்க, இருந்தாலும் ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் சொல்வது போல எல்லாம் உங்களோட பார்வைகளாக இருந்தாலும் கூட இரு பார்வைகள் தான் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கூட, யூகங்கள் தான் அப்படின்னு சொன்னாலும் கூட, யூகங்களும் பலிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் இப்போ தேமுதிகவும் கூட அதிருப்தி வெளிப்படுத்தி வெளியே போகிறாங்க அப்படின்னா என்னவாகும் அப்படிங்கிறது தானே. அதாவது சிம்பிளாக ஒரே ஒரு கேள்வி, அதிமுக பாஜக ஒரு வலிமையான கூட்டணின்னு நினச்சா பலர் பல கட்சிகள் இந்நேரம் வந்து சேர்ந்துருக்கணுமே, ஏன் இன்னும் சேரலை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை உங்கள் உங்கள் ஆசைக்கு ஏற்ற மாதிரி நான் பேசுகிறேன். அதிமுக பாஜக கூட்டணி யாரும் வரமாட்டாங்க. திமுக கூட்டணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க இன்னும் ப பல கட்சிகள் வரும். இந்தோனேஷியா, பங்களாதேஷ் அங்கேருந்து கூட கட்சி சேருவோம். நாங்கள் அப்படியே வீக்காக இருப்போம். இப்படி பேசணும்னு நினச்சா பேசலாம்.
ம்
நான் இன்னும் எலெக்ஷனே வரலீங்க, ஏங்க அவசரப்படுறீங்க? நல்லா தாங்க நாங்கள் இருக்கிறோம். அதிமுக பாஜக சேர்ந்ததையே உங்களால் தாங்க முடியல, இஷ்டத்துக்கு எழுதுறாங்க. இன்னொன்று இன்னும் ரெண்டு மூணு கட்சி ஒன்றா சேர்ந்ததுன்னா அவங்க வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது தான் இந்த கோபத்தில் வர வெளிப்பாடு. அமித்ஷா வந்தார் பார்த்தீங்களா, கூட்டணி ஆட்சின்னார் பார்த்தீங்களா, அவர் ஏன் சொன்னார் பார்த்தீங்களா, அவர் உட்காந்த ஸ்டைலை பார்த்து இது எதுக்கு பார்க்குறீங்க?
ம்
திமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக கட்சியே கிடையாது, முடிஞ்சு போச்சு கட்சி. பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊனவே முடியாது. இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி இருக்காங்களே, அதை நெக்லெக்ட் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. யாராவது கேள்வி கேட்டால் கூட அந்த கூட்டணிலாம் ஒரு கூட்டணியாங்க, நாங்கள் எங்கேயோ ஜெயிச்சு போயிட்டோங்க, ரெண்டு இரநூத்தி முப்பத்தாறு அநேகமாக இல்லைங்க முப்பத்தி நாலு இல்லை ரெண்டு எக்ஸ்ட்ரா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
ஸோ அதன் அடிப்படையில் இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இப்படித்தான் இருக்கிறது, எங்களுடைய நகர்வுகள் இப்படித்தான் இருக்கும், கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களோட பிளான் இதுதான் அப்படிங்கிற வகையில் ஆஸ் அ ஒரு பாஜகவை சேர்ந்தவராக எதிர்கட்சிகளுக்கு என்ன சொல்லுகிறீர்கள்?
எதிர்கட்சிங்கன்னு நல்லா பார்த்துட்டே இருங்க.
ம்
இன்னும் கேட்டால் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு எப்படியாவது பாஜக தி அதிமுக கூட்டணி உடையுமா அப்படின்னு பாருங்க. என்னென்ன பண்ண முடியும் பாருங்க. எங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, உங்கள் வீடு அங்கே மண் சரியுது, அதை கொஞ்சம் பாருங்க அங்கே இருக்கிறது. இனிமேல் எனக்கு தெரிஞ்சு என்னதான் நீங்கள் கஷ்டப்பட்டு தூக்கி நிறுத்தினாலும் கம்யூனிஸ்ட்டும் திருமாவளவனும் எக்ஸப்ட் வைகோ, ஏன்னா வைகோ அங்கே விட்டு வெளில வர முடியாது, திருமாவளவன் அவர்கள் அவர்களும் வைகோ இது கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வெளியில் வரத்துக்கு தயாராகிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெளியில் தயாராகிட்டாங்க.
ம்
காங்கிரஸ் வந்து waiting for signal from centre. Centre என்ன சொல்கிறாங்க, மேலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தவிர யாருமே திமுக தலைமையில் எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு விரும்பலை.
அப்போ எல்லாம் விஜய் பக்கம் போயிடுவாங்களோ?
எங்கே போவாங்கன்னு தெரியாது. ஆனால் திமுக பக்கம் இருக்க மாட்டாங்க.
ஓ
மக்களோட வெறுப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வெளியில் தெரியாமல் அப்படியே அதுக்கு தான் சொன்னால் ஏன் நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பீங்க, இருபத்தி நாலில் ஜெயிச்சு இல்லையா, இவ்வளோ வெறுப்பு தாண்டி இல்லைங்களே? இல்லை, இருபத்தி நாலு அதிமுக பாஜக பிரிஞ்சிருந்ததுனால வேற வழி இல்லாமல் அவங்களுக்கும் ஒரு ஓட்டு விழுந்துச்சு, இது ரெண்டாக பிரிஞ்சது.
ஆமாம். ம்
இது ரெண்டும் தனியாக நிற்கும் போது பத்தொன்பது சதவீதம் நாங்கள் வாங்குறோம், அதிமுக இருபத்தஞ்சு சதவீதம் வாங்குது. ரெண்டும் சேர்ந்தா அது எவ்வளோ ஓட்டு இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா தெரியாது. திமுக ஐடி விங்குக்கு நல்லா தெரியுது. ஏற்கனவே ஆன்டி இன்கம்பன்சி வெறுப்பு மக்கள் மே இருக்கு இருக்கு. இது கூட சேர்ந்து அதிமுக பாஜக எல்லாம் கூட சேர்ந்ததுன்னா வெற்றி எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால தான் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க மாநாட்டுக்கு எத்தனை வாகனங்கள் வரும் ஒன்று பாருங்க.
எத்தனை வாகனங்கள் வரும், வாகன நம்பரோட இது வாங்கணுமா, பெர்மிஷன் வாங்கணுமா? நீங்க சொல்லுங்க. இத்தனை வருஷமா நீங்க இத்தனை வருஷமா நீங்க ஜேர்னலிஸ்டா இருக்கீங்க, நீங்க சொல்லுங்க, எந்த மாநாட்டுக்கு இந்த கார்ல தான் நான் வருவேன்னு சொல்ல முடியுமா?
முருகர் மாநாடுக்கு ம்
சொல்லுங்க. இப்ப இவர் நடத்துற மாநாடு எத்தனை வாகனங்கள் வரும்னு சொல்லலாமே தவிர வாகனங்கள் நம்பர் எழுதி முன் அனுமதி பெறணுமா?
பொதுவா எத்தனை வாகனங்கள் வரும்னு கணக்கு கேட்காம. ம்
அப்ப என்ன அர்த்தம்? வராதீங்க அப்படின்றாங்க. ஏன் உங்களுக்கு அந்த கலக்கம், பயம்? சங்கி மாநாடுன்றீங்க, முருகர் மாநாடு நாங்க நடத்திட்டு போறோம், உங்களுக்கு என்ன இப்போ, உங்களுக்கு என்ன அவ்வளவு கஷ்டம்? நீங்க என்ன சொல்லணும்? நான் சொல்றது ரெண்டுத்துக்கு கனெக்ட் பண்ண.
ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு கடவுளை கையில் எடுக்கிற பாஜக தமிழ்நாட்டுல முருகனை கையில் எடுத்திருக்கிறாங்க.
சரி, இப்ப என்ன தமிழ்நாட்டு எந்த மொழி எதை எடுக்கணும்னு சொல்றீங்க?
மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசலாம், தப்பு இல்லை.
இல்லைங்க.
ஒரு ஒரு கடவுள் ஒரு மதம் சார்ந்த விஷயத்தை தானே கையில் எடுக்கிறாங்க.
அப்ப ஏன் அரசாங்கம் எதுக்கு முருகன் மாநாடு நடத்துச்சு?
ம்
நாட்டில் எவ்வளவு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, சீர்கேடு நடக்குது, டாஸ்மாக்ல ஊழல் நடக்குது, அதை பார்க்காம எதுக்கு நீங்க முருகன் மாநாடு நடத்துறீங்க? அறநிலைத்துறையா நடத்துச்சு கேட்டீங்களா?
ம்
நீங்க நீங்க கேட்க மாட்டீங்க. அரசாங்க பணத்துல அரசாங்க பணத்துல இது எங்க பணம்?
இல்ல, அப்பயும் விமர்சனங்கள் வந்துச்சு. ஒரு அரசு வந்து ஒரு அரசு ஒரு மதச்சார்பற்ற அரசாக தான் இருக்கணுமே ஒழிய ஒரு மதம் சார்ந்த ஒரு கடவுள் சார்ந்த விஷயத்தை எடுக்கக்கூடாதுன்னு அப்பயும் அரசுக்கு எதிரான விமர்சனங்கள் இருந்துச்சு. அதையும் தான் பேசணும்.
ஆஹ் அப்படி நான் அந்த அர்த்தம் சொல்லல, எடுக்கணும்.
ம்
ஆனா அவங்க எடுக்கும் போது அமைதியா இருந்துட்டு, ஏன்னா நீ கேள்வி கேள்வி நீங்க எடுப்புங்க.
இல்ல கேள்விகள் வந்துச்சுன்னு நான் சொல்ல வரேன். கேள்விகள் வந்துச்சு. ம்
அங்க என்னன்னா அவங்க என்னன்னா இந்து ஓட்டு நம்ம வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அறநிலைத்துறை பணத்தை எடுத்து செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க எங்க சொந்த பணத்துல பண்ணிட்டு இருக்கோம். நீங்க என்ன சொல்லணும்? ராசா சொன்னார், இது வேற ஐடியாலஜி உள்ள மண்ணு, இங்க பாஜக எடுபடாதுன்னு சொன்னீங்கல்ல, சொன்னீங்க. என்ன சொல்லணும்?
ம்
முருகர் மாநாடு நடத்தி கொள்ளுங்கள், இந்தாங்க பெர்மிஷன் எடுத்துக்கங்க, எத்தனை ஆயிரம் வெஹிக்கிள்லாம் வாங்கிக்கிங்க, எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் ஒரு முழத்துக்கு அப்படியே கண்டிஷன் போடுறீங்க? கமிஷனர் ஏன் அவ்வளோ கண்டிஷன் போடுறாரு? ஏன் கோர்ட்டுக்கு போய் நாங்கள் வாங்கிட்டு வரோம்? ஏன் அது அந்த பயம் எதுக்கு உங்களுக்கு? நீங்க கேட்கலாம்ல. அதே அதிமுக உங்க பாஜக மேல உங்களுக்கு ஏங்க இவ்வளவு பயம்? நாங்க ஒரு ரூட் மார்ச் கேஸ் ஆர்எஸ்எஸ் போனீங்கன்னா முப்பது கண்டிஷன் போடுறீங்க, உங்களுக்கு என்ன பயம்? நாங்க தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லைன்ட்டீங்களே, கொடுத்துட வேண்டியதானே பெர்மிஷனு? இதெல்லாம் பதில் இல்லை. இந்த பதில் தான் அதுக்கு உள்ள அடங்கி இருக்கிற அந்த பொருள் இருக்கு பார்த்தீங்களா, பயம். bjp பார்த்தா பயம்னு அது அதுல தெரியுது. நீங்க என்னதான் நீங்க வந்து நான் நல்ல மேக்கப் போட்டு வந்தாலும் மேலே இருக்கிற கொண்டை மறைக்கலன்னுவாங்களே, அந்த பயம் இல்லை உள்ள.
ம்
அந்த பயம் எங்க வருதுன்னா பெர்மிஷன் கேட்கும் போது வருது. இவ்வளவு கண்டிஷன் வந்துடக்கூடாது, வந்து இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், திமுக இனிமேல் ஆட்சி நடக்காதுன்றதுக்காக தான் பயந்து பயந்து பண்றது. என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக பலத்த அடி வாங்கும், அதிமுக பாஜக கூட்டணி வரும்.
ஓகே, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும்போது பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.